Hi friends, இன்றைக்கி சுட சுட ரசத்துக்கு சூப்பரான காம்போவான பருப்பு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பட் என்னோட ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு, அதாவது நம்ம எவ்வளோ அளவு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். ஸோ ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்புனா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை வந்து கடாயில் அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வறுக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறமேட்டு என்னென்ன பொருள்லாம் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் வந்து அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு, மூணு வர மிளகா, அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு. ஸோ இதுதான் நம்ம வரிசையாக வந்து சேர்க்க போகிறோம். பட் ஆனால் இதை இப்போ சேர்த்துடக்கூடாது. அதோட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு நல்லா வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஒன்று ரெண்டாக இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய மிளகா, பூண்டு, அதோட உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளை இந்த சமயத்தில் சேர்த்துக்கக்கூடாது. இந்த ரெசிபியை நீங்கள் பருப்பு துவையலாகவும் சாப்பிட்லாம், அல்லது இதை நீங்கள் வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பருப்பு பொடியாக கூட நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். பேச்சுலர்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து பூண்டு போட்டு சேர்க்கறனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பவுடர் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்க போகிறோம். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறணும். ஸோ இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ட்ரையான மிக்ஸி ஜாரில் இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை கொடுக்கும். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பவுடரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி அப்பப்போ வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் பருப்பு பொடியாக கூட இதை டேஸ்ட் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். இப்போது நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுட்டு நல்லா இதை இந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சியில் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் உடனே சாப்பிட போகிறீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நேரம் ஆக ஆக பருப்பு துவையல் கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால நம்ம இலகலாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு செம்ம உனக்கையாக இருக்கும். ஒரு துளி எண்ணெய் இல்லாமல் சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.